இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம். 12 ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுன ராசிங்க. இந்த மிதுன ராசியின் அதிபதியாக புதன் பகவான் இருக்கிறாரு. புதனின் ராசி அப்படிங்கிறதுனால இந்த ராசியில் பெரும்பாலுமே பிறந்தவங்க சிறந்த அறிவாற்றல் மற்றும் கணித திறனும் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாங்க. இவங்களை பார்த்தீங்களா இயற்கையிலேயே பணம் சம்பந்தமான விஷயங்களில் யோகம் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள்ங்க. தங்களோட சொந்த திறமையால் வாழ்க்கையில் உயர்வான நிலைக்கு வரக்கூடிய நண்பர்கள்னே சொல்லலாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த 7 நாட்கள் அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இவங்களோட வாழ்க்கை சிறப்பாக அமைய என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறதை விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க. அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கொடுக்கப்படுங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக பேசி தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா ராசியில் குரு, சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனியானது ராகு அமைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன், புதன் என கிரக நிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி 31/5/2025 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. அதே மாதிரி 2/6/2025 அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுறாருங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றியாக அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் இருக்குது. உழைப்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. அரசாங்க அனுகூலமும் உங்களுக்கு அமைய போகிறது. புதன் பகவான் உங்களுக்கு பல அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகிறதுக்கான ஒரு சூழல் அமையுங்க. வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் ஒதுங்கி செல்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். அதே மாதிரி உறவினர்கள் அல்லது நண்பர்களிடம் பழகும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பழகிறது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி மனதில் தெளிவு உண்டாகக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுதுங்க.
கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே காரிய வெற்றி, தேவையான உதவிகள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்குமே வீண் வழக்கு விவகாரங்கள் வரக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைப்பதில் தாமதம் ஏற்பதற்கான ஒரு சூழல் இருக்குங்க. கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு காத்திருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாங்க. மிருக சீரிடம் 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத தனவரவுகளால் மனதில் மகிழ்ச்சியாக பொங்கு வழிய போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தி பிரதேசங்கள் கேட்பதில் ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். முன்பின் அறியாதவங்க கூட உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. மேடை பேச்சாளர்களுக்கு அவங்களுக்கோட பேச்சு வன்மையால் வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. புதிய வியாபார தொடர்புகளால் லாபம் உங்களுக்கு அதிகரிக்க போகுதுங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகளால் பாராட்டும் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பல பதவிகள் மூலம் உங்களுக்கு பண பயன்களும் அடையக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. புதிய வியாபார தொடர்புகளால் எதிர்பார்ப்புக்கு மேலே லாபங்கள் குவியும் ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. திட்டப்படி புதிய விரிவாக்கங்களை செஞ்சு நீங்கள் முடிக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. அதன் காரணமாக வருவாயும் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு கௌரவ பதவிகள் கிடைத்து புகழும் பேரும் புகழுமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு காலங்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் இந்த வாரத்தில் பொறுத்த வரைக்குமே சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் புதிய தொழிலில் ஆரம்பிக்கக்கூடிய காலங்கள், முயற்சிகளில் செஞ்சிட்ருக்கிறவங்க ஆலோசனைகளில் நீங்கள் ஈடுபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்புங்க. வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக செல்வது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். நெருப்பு தொடர்பான வேலைகளில் இருப்பவங்க சற்று கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாங்க. கலைஞர்கள் நல்ல புகழும் பெருமையும் கிடைக்க பெறக்கூடிய ஒரு காலம்னே சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய தாய்மாமனிடம் கருத்து மோதல்கள் எடுப்பதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய கூடிய ஒரு சூழல் வரலாங்க. வேலையில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தருன்னே சொல்லலாம். உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக புதன்கிழமை அன்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நீங்கள் தீபம் ஏற்றி அர்ச்சனை செஞ்சு வணங்குவதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை உங்களுக்கு தேடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அடுத்ததாக இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு யோகமாக அமையும். சில பரிகாரங்களை நீங்கள் செஞ்சிட்டு வந்தீங்களாவே உங்களுக்கு மேலும் சிறப்பாக அமையும்னு சொல்லலாங்க. என்ன பரிகாரம்? இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் தங்களோட வாழ்நாள் முழுவதுமே நன்மையான பலன்களையும் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் எல்லாமே பெறுவதற்கு மிதுன ராசியின் நாயகனான புதன் பகவானை புதன்கிழமைகள் தோறுமே நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டுங்க. அதுக்கப்புறம் புதன் பகவானின் அம்சம் நிறைந்த பெருமாளையும் நீங்கள் வணங்கி வர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. வருடத்தில் ஒரு முறையாவது புதன் பகவானின் ஆதிக்கம் நிறைந்த மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு நீங்கள் சென்று வழிபடுறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தங்களில் மொத்தம் 12 ராசிகள் இருக்கிறதுங்க. இந்த 12 ராசிகள் அனைத்துமே நவ கிரகங்களோட ஆதிக்கத்திற்கு உட்பட்டு தான் இருக்கிறது. இந்த ராசிகளில் மூன்றாவதாக வரும் ராசி தான் மிதுனம் ராசியாகுங்க. அதே மாதிரி இந்த மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களை பொறுத்த வரைக்குமே அடுத்தவங்களுக்கு பணத்தை நீங்கள் திருப்பி தர வேண்டி இருக்கிறதா இருந்தால் புதன் அல்லது வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் தருவதை முற்றிலுமாக தவிர்க்க வேணுங்க. புதன்கிழமைகளில் இளம் பச்சை நிற ஆடைகளை நீங்கள் அணிந்து வருவது உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்களில் மிகுந்த யோகங்களை உண்டாக்குன்னே சொல்லப்படுது. தரமான தங்கத்தால் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு நகையை நீங்கள் அணிந்திருப்பது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி வெள்ளியில் மரகத கல் பதித்த மோதிரத்தை வலது கை மோதிர விரலில் நீங்கள் அணிந்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி விலங்குகளோட தோல் கொண்டு செய்யப்பட்ட பெல்ட்டு, ப்ரெஸ்ஸு போன்றவர்களை நீங்கள் உபயோகமே படுத்தக்கூடாதுங்க. அது உங்களுக்கு பல பிரச்சனைகளை தருன்னு சொல்லப்படுது. முடிந்த வரைக்குமே நீங்கள் அருகில் இருக்கும் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுங்க. புதன் பகவானின் அம்சத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே அமையும்னு சொல்லப்படுதுங்க. முடிஞ்ச வரைக்குமே இந்த நவகிரகங்களில் புதன் பகவானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறது பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலுமே இது மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். முடிந்த வரைக்குமே உங்களோட ஃப்ரெண்டு இல்லைனா சொந்தக்கார யாருக்காவது இந்த சேனலை அவங்களும் மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் பயன்படுங்க. நீங்கள் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கொடுக்கப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் கால் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலுங்க அது சரியாக சொல்லப்படுங்க.
கால் பண்ணிங்க தாராளமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் மிதுன ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தெய்வம் இஷ்ட தெய்வமாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரியான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.